இப்போ வந்து மூ மூளை வறுவல் செய்ய போகிறோம். ஆட்டு மூளை வறுவல். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கணும். பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி பூ மூணையும் எடுத்து போடணும். சோம்பும் ப பூண்டும் நுணுக்கி வச்சுருக்கேன். கறி குழம்பு, தலைக்கறி எல்லாத்துக்குமே இது கறி வறுவல் எல்லாத்துக்குமே இது மாதிரி பூண்டும் சோம்பும் நுணுக்கி வச்சுக்கிட்டோம். இதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து போடணும். அரைச்சிருக்க த அரைச்சிருக்க தக்காளியே போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது. மூளை வறுவல், ஆட்டு மூளை வறுவலுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகம் நுணுக்குனது, ஒரு தக்காளி ஒரு தக்காளி எதை எதுக்கு போட்டோம்னாலும் இதே மாதிரி அடித்து போட்டுட்டா அது கட்டி கட்டியாக போகாமல் இது மாதிரி இருந்தாக்கா மசாலையோடு சேர்ந்துடும். நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மீன் குழம்புக்குனாலும் சரி, கறி குழம்பு எதுக்கு செஞ்சாலுமே மி மிக்சியில் அடித்து போட்டிங்கன்னா சாந்து நிறையா வரும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மிளகுத்தூள் போட்டிருக்கிறதுனால காரம் கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். உங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் சாப்பிட வேணுங்கன்றா வாயில் போட்டு பார்த்துட்டு வேணால் தூள் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து கொஞ்சமாக மூளை வறுவலுக்கு மசாலைக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். போட்டுட்டு மூளையை எடுத்து போட வேண்டியதான். ஆட்டு மூளை கடையிலே சுத்தம் பண்ணி கொண்டாந்து இங்கே தண்ணி மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கேன். அதை எடுத்து போட வேண்டியதுதான். கொஞ்சமாக தண்ணி வேவறதுக்கு, அவ்வளோதான். இது செவந்து செவப்பாக வரும். கறி வறுவல் மாதிரி ஆக்கி இறத்து இறத்துற வேண்டியதுதான். இதை அரிஞ்செல்லாம் போடக்கூடாது. இப்படியே வெந்துட்டோன்னே வேணால் நம்ம கரண்டியாலே துண்டு போட்டுக்கணும்.
இருக்கு எல்லாமே. இதில் அளவுக்கு செவந்துடணும். செவந்துட்டா வேண்டிய பீஸ் போட்டுக்கலாம். நம்மளே வெந்துட்டோன்னா எடுத்துக்கலாம். அதை முழுசாக வேகாமல் இருக்கலன்னா அப்படியே கொல கொலன்னு போயிடும். இது மாதிரி துண்டுக்கு வராது. வெந்ததுக்கப்புறம் அந்த கரண்டியால் அப்படி உடச்சி விட்டுக்கிட்டிங்கனாக்கா துண்டு வந்துடும். ரெண்டு ரெண்டு தலையோட மூளை இது, ரெண்டு ஆடோட மூளை.